மாந்தர் அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். மாந்தர் அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள், ஏனெனில் அவர் வியத்தகு செயல்கள் புரிந்துள்ளார். அவருடைய வலக்கரமும் புனிதமிகு புயமும் அவருக்கு வெற்றியை அளித்துள்ளன. கடலும் அதில் நிறைந்தவையும் உலகும் அதில் உறைபவையும் முழங்கிடுக, முழங்கிடுக, முழங்கிடுக. மாந்தர் அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். மாந்தர் அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். ஆறுகளே கைகொட்டுங்கள், மலைகளே ஒன்று கூடுங்கள். ஆண்டவர் முன்னிலையில் மகிழ்ந்து பாடுங்கள், ஏனெனில் அவர் உலகுக்கு நீதி தீர்ப்பு வழங்க வருகின்றார். பூவுலகை நீதியுடன் ஆண்டிடுவார். மக்களினங்களை நேர்மையுடன் ஆட்சி செய்வார். நேர்மையுடன் ஆட்சி செய்வார். மாந்தர் அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். மாந்தர் அனைவரும் நம் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர்.
Madha TV நேயர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். மலர்ந்திருக்கும் புத்தாண்டின் புதிய நாளிலே இருக்கின்ற நம் ஒவ்வொருவரையும் புது கிருபையால் நிரப்பி இறைவன் நம்மை ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுவோம். இன்றைய தினம் நாம் தியானிக்கின்ற திருப்பாடல் நேற்றைய திருப்பாடலுடைய தொடர்ச்சி, தொண்ணூற்றி எட்டாம் திருப்பாடல், அரச மாண்பு திருப்பாடல் என்று பார்த்தோம். யாவே அரசருடைய மாண்பு திருப்பாடல், புகழ்ச்சி பாடலும் கூட அமைந்திருந்தது. ஆண்டவருக்கு புதியதொரு பாடல் பாடுங்கள் என்று நாம் தியானித்தோம். புதிய மனநிலையிலே கிறிஸ்துவோடு இணைந்திருக்கின்ற அந்த புது பிறப்பை அடைந்திருக்கின்ற நாம் புதிய பாடலை பாட வேண்டும். ஒவ்வொரு நாளுமே புதிய நாள், இறைவனால் கொடுக்கப்பட்ட நாள் என்பதை உணர்ந்து, அதோடு மட்டுமல்லாமல் இறைவன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடி பொழுதும் நம் அருகிலிருந்து கரம் பிடித்து வழிநடத்தி வருகிறார் என்பதை நினைவு கூர்ந்து ஆர்ப்பரித்து பாடக்கூடிய ஒரு திருப்பாடல் தொண்ணூத்தி எட்டாவது திருப்பாடல். மாந்தர்கள் அனைவரும் கடவுள் அருளிய விடுதலையை கண்டனர். புதிதாக ஆரம்பித்திருக்கின்ற இந்த புதிய ஆண்டு, புதிய வாழ்வு, நாம் நடக்கின்ற பாதையை இறைவன் செம்மைப்படுத்துவார், வளமையாக்குவார் என்பதை நினைவு கூறும் விதத்திலே இந்த திருப்பாடல் இந்த வருடத்தினுடைய தொடக்கத்திலே இந்த இரண்டு நாட்களிலும் நாம் சிந்திக்கின்றோம். அதனுடைய தொடர்ச்சியாக ஏழாவது வசனத்திலே பார்க்கின்றோம். கடலும் அதில் நிறைந்த யாவும் உலகும் அதில் உறைபவை அனைத்தும் முழங்கிடுக. அப்பொழுது கடலும் மலையும் ஆறுகளும் குன்றுகளும் அனைத்துமே சேர்ந்து ஆர்ப்பரியுங்கள், உங்களை படைத்த இறைவனை நினைத்து. ஏனென்றால் அவர் நல்லவர், கடவுள் நல்லவர். படைப்புகள் அனைத்தும் அவருடைய நன்மைத்தனத்தின் வெளிப்பாடு. கடலாக இருந்தாலும் மலையாக இருந்தாலும் அனைத்துமே நன்மையை செய்யக்கூடியது, நன்மை நிறைந்திருப்பது. ஏனென்று சொன்னால் நல்லவரால் படைக்கப்பட்டது. ஆகவேதான் முழங்கி ஆர்ப்பரியுங்கள் என்று அழகான ஒரு அழைப்பை விடுக்கின்றார். அடுத்தபடியாக ஆறுகளே கைகொட்டுங்கள், மலைகளே ஒன்று கூடுங்கள். அந்த பறந்து விரிந்து செல்லுகின்ற ஆறுகள் கரங்களைப் போல, இறைவனுடைய கரங்களைப் போல இருக்கின்றன. அந்த மலை, அந்த மலையில் வரக்கூடிய ஓசைகள் இறைவனை புகழ்ந்து பாடக்கூடிய ஒரு ஓசைகளாக இருக்க வேண்டும். நீரோடைகள், மலைகள், குன்றுகள் அனைத்துமே நல்லவராம் இறைவனை நினைத்து துதி பாட வேண்டும், முழங்க வேண்டும். சாதாரணமாக பாட தேவையில்லை, முழங்க வேண்டும், முழக்கமிட வேண்டும், ஆர்ப்பரித்து முழக்கமிட வேண்டும். ஆகவே படைப்புகள் அனைத்தும் நன்றாக இருந்தது. அதனுடைய சிகரமான மனிதர்களாகிய நம்மை படைத்தவரும் நல்லவர். நாமும் அந்த கடவுளின் சாயலை தாங்கியிருக்கிறோம். ஆகவேதான் அவருடைய அரும்பெரும் செயல்களை நினைத்து புதியதொரு பாடல் பாடுங்கள் என்று சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, நாம் ஒவ்வொருவரும் கடவுளுடைய கண்களில் விலை மதிக்கப்பட்டவர்கள்.
உமது பெயரை நம் உள்ளங்கையில் பொறித்து வைத்திருக்கின்றோம், நீ நமக்கு சொந்தம். ஆகவே கடவுளுடைய அந்த சாயலை தாங்கி இருக்கின்ற நாம் ஒவ்வொரு நாளும் புதிய வாழ்வு, ஒவ்வொரு நாளும் புதிய மனநிலையில், புதிய கிருபையோடு, புதிய வழியில் வழிநடத்துகிறார் என்பதை உணர்ந்து நாம் புதியதொரு பாடல் பாட வேண்டும். பவுலடியார் எபேசியருக்கு எழுதிய திருமுகம் இரண்டாம் அதிகாரம் பத்தாவது வசனத்திலே அழகாக சொல்லுவார், நாம் ஒவ்வொருவரும் கடவுளுடைய கைவேலைப்பாடுகள், we are masterpiece of God. கடவுளுடைய கைவேலைப்பாடுகள். அவர் நம்மை வனைந்து நம்மை செதுக்கியிருக்கிறார், உருவாக்கி இருக்கிறார் கிறிஸ்துவனுடைய அந்த புதிய மனநிலையிலிருந்து. ஆகவேதான் நாம் புரிகின்ற அந்த நற்செயல்கள் கிறிஸ்துவிலே திருமுழுக்கு பெற்று கிறிஸ்துவோடு இணைந்திருப்பதால் வரக்கூடியவை. நற்செய்திகள் புரிவதற்காக, நற்செயல்கள் புரிவதற்காக கிறிஸ்துவோடு நாம் இணைக்கப்பட்டிருக்கிறோம், படைக்கப்பட்டிருக்கிறோம். நற்செயல் புரிந்து நம்முடைய வாழ்வு இருக்க வேண்டும் என்று சொல்லிதான் கடவுள் நம்மை அழைத்திருக்கிறார் என்று அழகாக சொல்லுகிறார். இறுதியாக ஆண்டவர் முன்னிலையில் மகிழ்ந்து பாடுங்கள், ஏனெனில் அவர் உலகுக்கு நீதி வழங்க வருகிறார் என்று சொல்லப்படுகிறது. நீதியின் தேவன் எந்த ஒரு பாரபட்சமுமின்றி நம் ஒவ்வொருவரையுமே கண்ணின் மணி போல பாதுகாத்து நமக்கு என்ன தேவை என்பதை உணர்ந்து தேவையானதை ஒவ்வொருவருக்கும் கொடுக்கக்கூடியவர், நீதியோடு ஆட்சி புரியக்கூடியவர், நீதியின் தேவன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பு நீதியினுடைய ஆட்சியை குறிக்கிறது. சமத்துவ ஆட்சி, சகோதரத்துவ அன்பின் ஆட்சி. ஆகவே அந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினை இணைக்கப்பட்டிருக்கிற நாமும் நீதியோடு செயல்பட வேண்டும். நீதியின் தேவன். ஆகவே அவருடைய அன்பும் பேரன்பும் உறுதிமொழியும் நினைத்து ஒவ்வொரு நாளும் நாம் புதிய பாடலை பாட வேண்டும் என்று சொல்லி அழகாக இந்த திருப்பாடல் ஆசிரியர் நமக்கு அறிவுறுத்துகிறார். ஆம் அன்புக்குரியவர்களே, கிறிஸ்துவின் மனநிலையில் ஒவ்வொரு நாளும் புதிய நாள், புதிய கிருபை, புதிய வழி, புதிய வாழ்வு என்பதை மட்டும் உணர்ந்து கொள்வோம். நான் யார்? கிறிஸ்துவின் சாயலாக படைக்கப்பட்டவன். நல்லவராகிய கடவுள் என்னையும் படைத்திருக்கிறார். அவரை சாயலை தாங்கி இருக்கின்ற நாம் ஒவ்வொருவருமே நல்லவர்கள். அதுதான் நமக்கு கொடுத்த அடையாளம். அந்த அடையாளத்தை ஒவ்வொரு நாளுமே கண்டுகொள்கின்ற பொழுது நாம் நன்மை செய்யக்கூடியவர்களாக இருக்க முடியும். அடுத்தவருடைய நலனுக்காக நாம் தியாகம் செய்து நம்முடைய புது வாழ்வை புதுப்பித்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருக்கவும். அப்பொழுதுதான் ஆண்டவரை நாம் மாட்சிப்படுத்த முடியும். ஆண்டவருக்கு நாம் புதியதொரு பாடல் பாட முடியும்.
நல்லவர்கள், நன்மையை செய்யக்கூடியவர்கள், அடுத்தவருடைய நன்மைக்காக நாம் மனமுவந்து நாம் செயல்படக்கூடியவர்களாக இருக்கும் பொழுது நாம் புதிய பாடலை பாடக்கூடியவர்களாகவும் அதற்காக வர வேண்டுமும். எங்களை நேசித்து வழிநடத்துகின்ற அன்பு தெய்வம் இறைவா, படைப்பின் சிகரமாக எங்கள் ஒவ்வொருவரையும் உமது சாயலாக படைத்திருக்கின்றேன். ஒவ்வொரு நாளும் புதிய அருளாலும் புதிய கிருபையாலும் நிரப்பி புத்துணர்வை ஊட்டி புதிய வழியை கொடுக்கின்றீர். நாங்களும் உம்மிலே இணைந்து புதிய வாழ்வு வர, புதிய மனநிலை கொண்டு வாழ நீதாமே எங்களுக்கு ஆசி வழங்க வேண்டும். இந்த நாளை முழுமையாக உமது பாதத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் உடனிருந்து வழி நடத்த வேண்டும் என்று சொல்லி மன்றாடுகிறோம். ஆமேன்.